அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் முறப்பநாட்டில் அமைந்துள்ள கைலாசநாதர் கோவிலின் நந்தியை வழிபட்டால் உங்கள் வாழ்வின் கஷ்டங்கள் நீங்கி இப்போது இருக்கின்ற நிலை தலைகீழாய் மாறி வாழ்க்கையே மாறும். அந்த அதிசய நந்தியை காண வாருங்கள். திருநெல்வேலி புறப்படலாம். மேலும் கைலாசநாதர் கோவிலின் வரலாறு, பூஜை நேரங்கள் ஆகியவற்றையும் வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் வழியில் முறப்பநாடு என்னும் இடத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். தாமிரபரணி நதி இவ்விடத்தில் தெற்கு நோக்கி தட்சிண கங்கையாக செல்வது தனிச்சிறப்பு. இங்குள்ள கைலாசநாதர் குரு அம்சமாக இருப்பதால் சுவாமிக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்டை கடலை நைவேத்தியம் செய்யப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையில் திருநெல்வேலியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் முறப்பநாடு உள்ளது. ஊரின் வடக்கு பக்கம் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பான திருவிழாக்களாக சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் ஆகியவை இருக்கின்றன. அதே நேரத்தில் குரு பெயர்ச்சி விழாவே இந்த கோவிலின் தலையாய சிறப்பு மிக்க விழாவாகும். ஏனெனில் தென் தமிழகத்தின் பெரும்பான்மை ஊர்களிலிருந்தும் இந்த கோவிலுக்கு குரு பெயர்ச்சிக்காக வந்து வழிபாடு செய்கிறார்கள். இந்த தலத்தின் சிறப்பே இது வியாழன் தலம் என்பது ஆகும். இந்த கோவிலில் சுவாமிக்கு எதிரே இருக்கும் குதிரை முகம் கொண்ட நந்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை வழிபட்டு வேண்டுதலை தெரிவித்தால் குறிப்பிட்ட நாட்களுக்குள் நடந்தேறி விடுமாம். அதே சமயம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி சிறப்படைய செய்யும். இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள இக்கோயில் காலை 7 மணிக்கு திறக்கப்படுகிறது. பகல் 12 மணிக்கு அடைக்கப்பட்டு பின் 4:30 மணிக்கு மீண்டும் திறக்கப்பட்டு பூஜை நடைபெறுகிறது. இரவு 7:30 மணிக்கு பூஜைக்கு பிறகு அடைக்கப்படும். கைலாசநாதர் கோயிலின் மற்ற தெய்வங்களாக சூரியன், அதிகார நந்தி, ஜூரதேவர், சப்தகன்னி நாயன்மார், பஞ்சலிங்கம், கன்னி விநாயகர், வள்ளி மற்றும் தெய்வானையுடன் முருகரும் சனீஸ்வரரும் இருக்கின்றனர். சூரபதுமன் அசுரனின் வழியில் வந்த அசுரன் ஒருவன் முனிவர்களுக்கு செய்த தொல்லையை பொறுக்க முடியாமல் அவர்கள் முறைப்படி நின்று முறையிட்டார்கள். சிவபெருமான் திருவுளம் இறங்கி அவர்களுக்கு அருள் செய்தார். முறைப்படு நாடு முறப்பநாடு என பெயர் பெற்றது என்பது வரலாறாகும். சோழ மன்னன் ஒருவன் தனக்கு குதிரை முகத்தோடு பிறந்த பெண்ணின் நிலையைக் கண்டு கவலை கொண்டான். பல திருக்கோயில்களுக்கு சென்று சிவபெருமானை வணங்கி பின்பு இங்கு வந்து தட்சிண கங்கை தீர்த்த கட்டத்தில் நீராடவும் குதிரை முகம் நீங்கி மனித முகம் கொண்டு மிக அழகாக தோன்றினாள். இங்குள்ள நந்தி மன்னன் மகளின் குதிரை முகத்தை தான் ஏற்றுக்கொண்டதால் குதிரை முகத்துடனே காட்சியளிக்கின்றது. மன்னன் மகிழ்ந்து சிவபெருமானுக்கு இங்கு கோயில் கட்டினான். வல்லாள மகாராஜா இத்திருக்கோயிலை பெரிதாக கட்டி பூஜை காரியங்கள் சிறப்பாக நடைபெற நிலபுலன்கள் எழுதி வைத்தான்.
நவ கைலாயங்களில் முறப்பநாடு நடு கைலாயம் ஆகும். இத்திருத்தலம் குருவுக்கான தலம் ஆகும். பிருகண்டு முனிவர் பாதம் பட்ட இடமும் காஞ்சன மாலை மோட்சம் பெற்றதும் மார்க்கண்டேயன் பூஜை செய்ததும் இவ்விடமே ஆகும். இங்குள்ள கோயிலில் சுவாமிக்கு எதிரே உள்ள நந்தி குதிரை முகத்துடன் இருக்கிறது. பைரவர் சந்நிதியில் இரண்டு பைரவர்கள் இருக்கின்றனர். நாய் வாகனத்துடன் காட்சி தரும் பைரவர் கால பைரவர் என்றும், வாகனம் இன்றி காட்சி தரும் மற்றொரு பைரவர் வீர பைரவர் என்றும் அழைக்கின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.